ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலா உப்பு சீடை தாங்க பார்க்க போறோம். நல்ல டேஸ்டா கிறிஸ்பியா வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. நல்ல பேன்ல சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த பிறகு ஆற வச்சுட்டு ஒரு பவுல்ல மாத்திக்கலாங்க. பவுல்ல மாத்தின பிறகு 1 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு உளுந்து 1 கப்பு உளுந்து நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா நைஸா அரைச்ச பிறகு ஒரு சல்லடையை வச்சு நல்லா சலிச்சிட்டு சலிச்ச அந்த மாவு எடுத்து இந்த கப் அளவு நான் சேர்த்துக்கிறேங்க. இது 4 டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. சேர்த்த பிறகு 1 ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்க, எல்லா பக்கங்களிலும் அந்த வெண்ணெய் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இத போல நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டா ஆகுற வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இத போல இருக்கணுங்க. இப்ப உருண்டை பிடிக்க வரும் பாருங்களேன். இத போல உருண்டை பிடிச்சு ஒவ்வொரு உருண்டைகளா எடுத்து இத பாருங்க, இத போல செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டிக் எடுத்து இத போல ஓட்டை போட்டுக்கோங்க. எல்லாத்துலயும் ஓட்டை போடாம எண்ணெயில சேர்த்தீங்கன்னா வெடிக்குங்க. எல்லா உருண்டைகளிலும் இந்த போல நல்லா ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்ட உடனே இப்ப பேன்ல எண்ணெய் நல்லா ஹீட்டா இருக்குங்க. இப்ப இந்த நேரத்துல ஒவ்வொரு உருண்டைகளா சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு பாருங்க, சூப்பரா பொன்னிறமா சூப்பரா வந்துருச்சுங்க. அவ்வளவுதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பு சீடை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதை போல ட்ரை பண்ணி கிருஷ்ண ஜெயந்திக்கு என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.